Students, good evening. So இப்போ ஆல்மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி 4 சாப்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ ஃபிஃப்த் சாப்டர்லேயும் ஹாஃப் ஆஃப் the thing நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு நமக்கு என்ன இருக்கு, கண்டிப்பா ஒரு 1 மார்க் டெஸ்ட்டும் இருக்கு. சரியா? ஸோ ஃபிஃப்த் சாப்டரோட இன்னைக்கு ஒரு ஹாஃப் பார்த்துட்டு அண்ட் then fourth chapter நம்ம இன்னைக்கு நம்ம டெஸ்ட் வச்சுக்கலாம். சரியா? ஓகேவா? ஓகே, சரி. இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு நாள் நம்ம இந்திய நாட்டு பண மதிப்பை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? லாஸ்ட் கிளாஸ்ல மொத்தம் எத்தனை மொழிகள் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுங்க. மொத்தம் அந்த பணத்தாள்ல நான் காமிச்சேன்ல, ரூபாய் நோட்டோட பேக் சைடு வந்து என்ன போட்டிருப்பாங்க, எத்தனை மொழிகள்ல வந்து அதை அச்சிட்டு இருப்பாங்கன்னா, மொத்த மொழிகள் வந்து 15 மொழிகள்ல அச்சிட்டு இருப்பாங்க. அதோட ரூபாயோட நோட்டு மதிப்பு இப்படி ரூபாய் நோட்டு இருக்குன்னா அதோட பேக் சைட்ல ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு, ஸோ கிட்டத்தட்ட 15 மொழிகள், 15 லாங்குவேஜ்ல தமிழ் மொழியும் ஒண்ணு. ஸோ அப்படியே வரிசையா போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம படிச்சோம். சரி, இன்னைக்கு நம்ம படிக்க போற விஷயம் என்னன்னா, இந்த ரூபாய் தாள ஏன் இந்தியன் கவர்மெண்ட் தான் செய்யலாமா? நம்ம ஏரியால எல்லாம் ஜெராக்ஸ் கடை இருக்கு, இல்ல என்ன பிரிண்டிங் மிஷின் இருக்கு, அதுல எல்லாம் நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா கிடையாது. நம்மளோட இந்தியன் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால இருந்து தான் அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கணும். கரெக்டா? அப்படி இல்லாட்டினா அதை என்ன நோட்டுன்னு சொல்லுவோம், கள்ள நோட்டு, அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சரி, இப்ப இந்த நோட்டுகளை, ரூபாய் நோட்டுகள் தாள்களை எந்த இதை வச்சுப்பா செய்யறாங்க? யாருக்கு எதுவும் ஐடியா இருக்கா? தெரியுமா? நம்ம நோட் புக் இருக்குல்ல, அந்த பேப்பரோட குவாலிட்டியா இல்லைன்னா எதை வச்சு செய்யறாங்க அப்படின்னா, ஜஸ்ட் இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான விஷயம். நோட்டுகளோட தயாரிப்பு வந்து எதுனா காகிதத்தால் மட்டுமல்ல. சரியா? ஆக்சுவலி பருத்தினா கேள்விப்பட்டிருக்கீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? பருத்தினா எப்படி இருக்கும், எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பருத்தி மற்றும் துணியால், சரியா, துணி இலைகளால் அப்படின்றாங்க. அப்படின்னா வெறும் காகிதத்தால் மட்டும் கிடையாது, மெயினா எதை யூஸ் பண்றாங்க, பருத்தி. ஆக்சுவலி துணினா அது ஒரு மாதிரி கிளாத் வைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். சரியா? சோ அது என்னன்றதை அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியது, ரூபாய் நோட்டை செய்யறதுக்கு என்ன செய்யறாங்க, பருத்தி அப்படின்னா காட்டன். சரியா? சோ பஞ்சு மெத்தை அப்படின்னு சொல்றாங்கல்ல, சோ அந்த இதுக்குள்ள உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் தான் இந்த பருத்தி இது. சரியாம்மா? சோ அதனாலதான் செய்யறாங்க. ஓகேவா? ரூபாய் நோட்டு பார்த்துக்கோல்ல, இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கும்ல. சோ அது எந்த இதுல செய்யறாங்கன்னா, நார்மலா நம்ம பேப்பர் இருக்குல்ல, அது மட்டும் இல்லாம, that is வெறும் காகிதத்தால் மட்டும் அல்லாமல் பருத்தி மற்றும் துணி இலைகளால் தான் செய்யறாங்க. ஓகேவா? சரி, கிளாஸ்க்குள்ள போலாமா? ஓகே. சோ இன்னைக்கு நம்ம படிக்க போற புது விஷயம் என்ன? யாருக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்கா? போன தடவை என்ன படிச்சோம்னு சொல்லி பாத்துருவோமா? VOA அப்படின்னா என்ன? Vertically opposite angle. தமிழ்ல என்ன சொன்னோம்? குத்தெதிர் கோணங்கள். சோ குத்தெதிர் கோணங்களுக்கு என்ன ஷேப்பு போட்டோம், ஞாபகம் இருக்கா? நான் போடுற இந்த ஷேப்பு ஸோ குத்தெதிர் கோணங்கள் இப்படி போட்டோம், ஞாபகம் இருக்காடாமா? இது எல், இது எம், ரெண்டு கோடு இருக்கு. சரியா? சோ இது வந்து லைன் சொல்லுவோம். இதுல எத்தனை ஆங்கிள் மார்க் பண்ணலாம்? 1, 2, 3, 4. சரி, இந்த 4 கோணங்கள்ல எதெல்லாம் சமம்னு சொல்லி பார்த்தோம்? உங்களுக்கு ஆர்க்கு போடுறத வச்சே தெரிஞ்சிரும். இந்த ரெண்டுமே ஸ்மாலர் ஆர்க்கு தான் வருமா? அடுத்து இங்க போடும் போது பாருங்க, அழகா பிக்கரா இருக்கா? சோ அதை டிஃபரன்ஷியேட் பண்றதுக்காக தான் இதை டபுளாவும் இதை சிங்கிளாவும் போடுறேன். இல்ல டீச்சர், இதை நான் சிங்கிளா இருக்கு பதிலா டபுளா இருக்கு, இந்த சைட்ல இருக்கிறத சிங்கிளா போட்டுக்கலாம், போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ இந்த டயக்ராம்ல இருக்கிறத எப்படிமா சிம்பிளுக்கு மாத்துவோம்? 1 is equal to angle 1 is equal to angle 3 and angle 2 is equal to angle 4. சரியா? ஸோ இது என்னது? குத்தெதிர் கோணங்கள். இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள். இதுதான் ஷார்ட் ஃபார்ம்னு சொல்லி பார்த்தோம். சரியா? சோ அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு பாத்துருவோமா? இன்னைக்கு பார்க்க போறது இப்ப மட்டும் கிடையாது ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம 9th 10th ஸ்டாண்டர்ட்ல கூட இது ரிலேட்டடான கான்செப்ட்ல கண்டிப்பா ஒரு சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? செஞ்சிடலாமா? அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்துடலாமா? எஸ் எஸ் சொல்லுங்க, அட்லீஸ்ட் எஸ்ஆவது சொல்லலாம்ல. சரி, இப்ப நம்ம பார்க்க போற டாபிக்கு பேர் என்னன்னா குறுக்கு வெட்டிகள். சரியா? சோ குறுக்கு வெட்டிகள் அப்படின்னா என்னப்பா அப்படின்னா, இடையில ஒரு கோடு, அது கிராஸ் ஆகி போகுது, அதைத்தான் என்ன சொல்றோம்னா குறுக்கு வெட்டிகள். இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பேசிக் சொல்லிடுறேன். கண்டிப்பா ரெண்டு இணைக்கோடுகள். இணைக்கோடுகள்லாம் என்னன்னா parallel lines. So இதுதான் இணைக்கோடுகள். இந்த மினிமம் ரெண்டாவது இருக்கணும். இந்த குறுக்கு வெட்டுக்கு என்ன கான்செப்ட்னா மினிமம் இந்த ரெண்டு parallel லைனாவது இருக்கணும். சரியாம்மா? சோ இதை L1 இதை L2 கூட வச்சுக்கலாம். இந்த ரெண்டு லைனுக்கு இடையில ஒரு லைன் இப்படி கிராஸ் ஆகி போகுது. அதாவது கிராஸ் ஆகி போகுதுன்னா வெட்டுது. அதுக்கு பேரு என்ன அப்படின்னா இங்கிலீஷ்ல Transversal. சரியாடா? நான் சொல்ற வார்த்தை புரியுதா? திருப்பி ஒரு தடவை சொல்லணுமா? ரெண்டு இணைக்கோடுகள் இருக்கு. அந்த இணைக்கோடுகள் எப்படி இருக்கும்? L1 L2ன்னு சொல்லிட்டேன். கரெக்டா? ஆமாவா இல்லையா? சோ இந்த ரெண்டு கோடுகளும் இணைக்கோடுகள். இது வந்து என்னன்னா குறுக்கு வெட்டு கோடு. இதை எம்னு சொல்லிதான் குறிப்பாங்க. சரியா? நீங்க வேற எந்த லெட்டர்னாலும் போட்டுக்கலாம். இந்த குறுக்கு வெட்டு கோடுக்கு இங்கிலீஷ்ல என்ன அப்படின்னா யாராவது சொல்றீங்களா? Transversal. ஓகேவா? சோ இங்கிலீஷ் வார்த்தை என்ன அப்படின்னா அதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க, Transversal அர்த்தம். சரியாம்மா? புரிஞ்சுச்சா? குறுக்கு வெட்டோட இன்னொரு இங்கிலீஷ் வார்த்தை என்னது அப்படின்னா இங்கிலீஷ்லயும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க, Transversal. சரி, இது எத்தனை கோடுகளா பிரிக்குது அப்படின்னா இந்த குறுக்கு வெட்டு கோடு நான் ரப் பண்ணிக்கிறேன். இந்த கோடு வந்து இதுலயும் ஒரு இடத்துல இன்டர்செக்ட் ஆகுதா?
இங்கேயும் இன்டர்செக்ட் ஆகுதா? அப்ப இது எத்தனை கோணங்களா பிரிக்கும்? 1, 2, 3, 4. ஓகேவா? சோ இந்த ஒரு இடத்துல வச்சு 4 கோணங்களா பிரிக்குது. அடுத்து இந்த இடத்துல வச்சு 5, 6, 7, 8. அப்ப இந்த 8 கோணங்களோட பேர் என்ன, எப்படி இருக்கும்னு சொல்லி படிப்போமா? சொல்ற கான்செப்ட் புரிஞ்சிருச்சாமா? இந்த குறுக்கு வெட்டு கோடுகள்னா என்னன்னா மினிமம் 2 இணை கோடுகளாவது இருக்கணும். சரியா? 2க்கு மேல இருந்தாலும் ஓகே தான். சோ அதை நீங்க அடுத்தடுத்த கிளாஸ்ல தான் படிப்பீங்க. சோ அது எப்படி இருக்கணும்னு கூட இப்படி போட்டு காமிச்சிடுறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த கோடுகள் எடுத்துக்கோங்க, L1, L2. ஒரு உதாரணத்துக்கு நீங்க அது எப்படி டீச்சர் இருக்கும் நாங்க இப்பயே தெரிஞ்சுக்கிறோம்னாலும் அதுக்கு தான் இப்ப போட்டு காமிக்கிறேன். L3. சரியாடா? சோ இப்படி 3 கோடுகள் இருக்கு. இதுல இப்படி ஒரு கோடு போகுதுப்பா அப்படின்னா இந்த இருக்கா 1, 2, 3, 3 இடத்துல இன்டர்செக்ட் ஆகுது. சோ ஒவ்வொன்றிலையும் எத்தனை ஆங்கிள்னா 4 4 ஆங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகும். சரியாம்மா? அது என்ன கோடுகளா இருக்கணும்? இணை கோடுகளா இருக்கும். சரியாடா? அதுக்கு பேர் தான் என்னன்னு சொல்றோம்னா Transversal. அப்ப எத்தனை ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது? இப்போ உங்களோட லெவலுக்கு 2 கோடுகளுக்கு இடையில மொத்தம் 4 கோணங்கள் ஃபார்ம் ஆகுது. சரியா? சோ அது பேர் தெரிஞ்சுக்கிறோமா? ஓகே. இதுல எந்தெந்த கோணங்கள்லாம் ஈக்குவலா இருக்கும் பார்த்தோன்னே நீங்களே சொல்லுங்க, டக்குன்னு பார்த்தோன்னே சொல்லுங்க. இந்த உங்களுக்கு டாட் போட்டு காமிக்கிறேன். இப்படி எக்ஸ் மாதிரி போடுமா? உங்களுக்கு இப்படி எக்ஸ் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை இப்படி போட்டே காமிக்கிறேன். 1, 2, 3, 4. இப்ப இதுல எந்தெந்த கோணங்கள் சமம்? கோணம் 1, கோணம் 3, அடுத்து என்னம்மா 2, அடுத்து 4. ஓகேவா? என்ன ரீசன் இதுக்கு வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள் பார்த்தோமா? அதே மாதிரி இங்க பார்த்து சொல்லுங்க. எங்க இந்த இடத்துல என்ன வரும்? 5 7, 5 வேற என்ன வரும்? 7 வரும். ஓகேவாடா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். கோணம் 5, கோணம் 7. அடுத்து என்னப்பா அப்படின்னா கோணம் 6 கோணம் 8 ஈக்குவல். சொல்றது புரிஞ்சா? சோ இதுதான் வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள். அடுத்துக்கு இதுக்கு பேர் என்ன, வேற எதுவும் இருக்கா அப்படின்னா ஒத்த கோணங்கள் சொல்லுவோம். சரியா? சோ ஒத்த கோணங்கள் வந்து இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவோம்னா ஆல்டர்னேட் ஆங்கிள்ஸ். சரியா? சோ நான் முதல் இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன், அப்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா புரியும். ஆல்டர்னேட் ஆங்கிள். ஒரு செகண்ட் பென் எடுத்துக்கிறேன். சரியா? ஸோ ஆல்டர்னேட் ஆங்கிள்ஸ்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்னு இசட் ஷேப்ல இருக்கும். சரியா? ஓகேவா? ஸோ ஒன்னு இசட் ஷேப்ல இருக்கும், இல்ல அப்படின்னா இது வந்து இப்படி போட்டுக்கிறேன், ஒன்னு என் ஷேப், இல்ல அப்படின்னா இசட் ஷேப்ல இருக்கும். சரியா? என் ஷேப்ல இருக்கும், இல்ல இசட் ஷேப்ல இருக்கும். ஸோ அது எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி அதுக்குரிய ஒரு சிமுலேஷன் பார்த்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டர் ஐடியா கிடைக்கும். பாத்திரலாமா?
இதை முடிஞ்சா நம்ம ஒரு 2 கிளாஸ்ல கூட பார்ப்போம் ஸ்டூடெண்ட்ஸ். அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டர் ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? சரி, யா, ஒரு செகண்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். யா, ஓகே. சரி ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப ஆல்டர்னேட் ஆங்கிள்ஸ் அப்படின்னா என்ன ஷேப் அப்படின்னா, இப்ப நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், இசட் ஷேப்பா? ஸோ இசட்ல எங்கம்மா ஆங்கிள் மார்க் பண்ணுவீங்க அப்படின்னா, இந்த இருக்கா, நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? ஆல்டர்னேட் ஆங்கிள்ஸ். ஓகேவா? ஸோ மொதல் உங்களுக்கு இன்னொரு தடவை கூட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இங்க வரேன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஐடியா கிடைக்கும். ஸோ ஆல்டர்னேட் ஆங்கிள்ஸ்னா என்ன சொன்னேன்? ஒண்ணு இப்படி என் ஷேப்ல வரணும், இல்ல அப்படின்னா இந்த என் ஷேப்பை இப்படி திருப்பி வச்சோம் அப்படின்னா என்ன ஷேப்ல வரும்? இசட் ஷேப்ல வரும். அப்ப இதுக்கும் இது. ஓகேவா? சோ இங்க ஒரு கோணம் மார்க் பண்ணுவோமா? இங்கேயும் ஒரு கோணம் மார்க் பண்ணலாமா? அப்ப இதுக்கு இது. சரியாம்மா? சோ ஆல்டர்னேட் ஆங்கிள் இசட்டை வந்து இப்படி போடுவோம், இல்லாட்டினா என்னோட இன்வெர்டட் பொசிஷன் தான் இசட். சோ இத சின்ன பிள்ளைல நம்ம வேணும்னே என்ன செய்வோம், தப்பு தப்பா எழுதுவோம்ல, இசட் இப்படி கூட போடுவோம், ஞாபகம் இருக்கா? ரைட் ஹேண்ட் சைடு போடாம லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயும் இசட் போட்டிருப்போம். ஸோ அது கூட இங்க நம்ம மேக்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி கூட போடலாம். நான் சொல்றது புரியுதாடா? ஸோ இசட் ஷேப்பு ரைட் சைட்ல இருந்தாலும் சரி, இல்ல லெஃப்ட்ல இருந்தாலும் சரி, இல்ல என் ஷேப்ல இருந்தாலும் அதுக்கு பேர் என்னன்னா ஆல்டர்னேட் ஆங்கிள்ஸ். ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்துருவோமா? இங்க பாருங்க, உங்களுக்கு டயக்ராம்ல எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றேன், இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். ஓகேவா? Yeah. So first alternate interior ஆங்கிள்ஸ்னா ஒரு ஆங்கிள் உள்ள ஒரு ஆங்கிள் வெளியே இருக்கா, அந்த ரெண்டு கோணமுமே சமமா இருக்கணும். சோ இது பாக்குறதுக்கு இசட் ஷேப் மாதிரி இருக்கா? நான் கொண்டு போறது தெரியுதா? கர்சர் கொண்டு போறது தெரியுதா? Yes, it is look like a Z shape. எல்லா இடத்துலயுமே இசட் வருமானா அது வந்து சுச்சுவேஷனை பொறுத்து. டயக்ராம் எப்படி கொடுத்துருக்காங்க, அது என்ன ரைட் ஹேண்ட் சைடு இசட்டா லெஃப்ட் ஹேண்ட் சைடு இசட்டான்றத நம்ம பாத்துக்கலாம். சரி, ஸோ ஆல்டர்னேட் இன்டீரியர் ஆங்கிள்ஸ் இப்ப எந்த பக்கம் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு சைடு போட்டிருக்கேன். சரியா? சோ இதோட இன்னொரு சைடுல எப்படி இருக்கும் அப்படின்னா இங்க பாருங்க, இப்ப தெரியுதா? இப்ப ரைட் ஹேண்ட் சைடு இசட் போட்டா இங்க வருது, இதே இது லெஃப்ட் ஹேண்ட் சைடுல இசட் போட்டா எப்படி வருது தெரியுதா? சோ இந்த இடத்துல 107 லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இசட் போடும்போது 107, இதே இது ரைட் ஹேண்ட் சைடு போடும்போது என்ன வந்திருக்குமா? 73 வந்திருக்கு. என்ன ரீசன்? இந்த ரெண்டையும் ஆட் பண்ணா என்ன வரும்? லீனியர் பேர் வருமா? 180 டிகிரி. ஆமாவா இல்லையா? சோ இந்த ஒரு டயக்ராம் நமக்கு கான்செப்ட் புரிஞ்சுச்சுன்னா எல்லாமே ரொம்ப ஈஸிமா. சரி, அடுத்து கோ இன்டீரியர் ஆங்கிள். கோ இன்டீரியர் அப்படின்னா என்னன்னா உள்ளெதிர் கோணங்கள். சோ அது எப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ முதல் நேம் எழுதிக்கிறேன்.
இப்ப அதையும் சொல்லிடுறேன். ஸோ இந்த டயக்ராம்ல இப்படி போட்டோமா, ஞாபகம் இருக்கா? இந்த இதுல இப்படி கோடு போட்டோமா, இந்த கோணத்துக்கு இந்த கோணம் ஒண்ணுக்கு ஒண்ணு உள்ளதானே இருக்கு, அதுக்கு பேர் தான் கோ இன்டீரியர் ஆங்கிள்ஸ், உள்ளெதிர் கோணங்கள். சோ உள்ளெதிர் கோணங்கள்லாம் இந்த பக்கம் ஒரு உள்ளெதிர் கோணங்கள் வருதா? அதே மாதிரி இப்ப இந்த பக்கம் போறேன், உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்றதுக்காக தான் டபுள் ஆர்க் போடுறேன். பட் இது ஈக்குவல் கிடையாது. இல்லாட்டினா இப்படி கூட போட்டுக்கலாம். ஆங்கிள் 1 2 3 ஆங்கிள் 4. அப்ப உள்ளெதிர் கோணங்கள் ஆங்கிள் 1ம் 2வும் கோ இன்டீரியர் ஆங்கிள், ஆங்கிள் 3யும் 4ம் கோ இன்டீரியர் ஆங்கிள்ஸ். சரி, இப்ப இதை சம் பண்ணா என்னவா இருக்கும்? ஆங்கிள் 1 பிளஸ் ஆங்கிள் 2 அப்ப பாத்துடலாமா? கோ இன்டீரியர் ஆங்கிள் சம் பண்ணா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், பாத்துடலாமா? சரி, இங்க பாருங்க, உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரியும். என்னமா வந்திருக்கு அப்படின்னா, ஒரு சைடு வந்து டாப்ல வந்து 73யும் பாட்டம்ல என்னமா இருந்திருக்கு, 107 இருக்கு. ஸோ 73 107ஐயும் ஆட் பண்ணணும், என்ன வரும்? ரெண்டையும் கூட்டும் போது 180 டிகிரி வரும். அப்ப இந்த கோ இன்டீரியர் ஆங்கிள் இங்க டயக்ராம் பார்த்து சொல்லுங்க, நான் இங்க பண்ணிருக்கேன்ல போர்ட்ல. அப்ப ஆங்கிள் 1 பிளஸ் ஆங்கிள் 2 வந்து என்ன ஆட் பண்ணா வரும்? 180 டிகிரி. அதே மாதிரி இந்த ரைட், இப்ப வந்து நான் போட்டது வந்து லெஃப்ட் சைடுக்கு போட்டிருக்கேன். இங்க ரைட் சைடுக்கு நம்ம பாத்துருவோமா? ரைட் சைடோட கோ இன்டீரியர் ஆங்கிள் என்ன வரும்? யா, இந்த பக்கம் 107உம் இந்த பக்கம் 73யும் இருக்கும். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணா என்னதான் வரும்? 180 டிகிரி தான் வரும். ஸோ இப்போ நம்ம ரெண்டு ஆங்கிள்ஸ் பார்த்திருக்கோம். ஒன்னு ஆல்டர்னேட் இன்டீரியர் பார்த்திருக்கோம், லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்திருக்கோம். அதே மாதிரி கோ இன்டீரியர் ஆங்கிள்ஸும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்திருக்கோம். சரி, இப்போ ஆல்டர்னேட் இன்டீரியர் ஆங்கிள்ஸ் பார்த்துட்டோமே, அடுத்து ஆல்டர்னேட் எக்ஸ்டீரியர் ஆங்கிள் பார்ப்போமா அப்படின்னா வெளியில இருக்கும். சரியா? சோ உள்ள இருந்தா இன்டீரியர், வெளியில இருந்தா எக்ஸ்டீரியர் ஆங்கிள். சோ இது எப்படிமா இருக்கும்? இங்க பாருங்க, உங்களுக்கு டயக்ராம் தெரியுதா? சோ இது எக்ஸ்டீரியர் ஆங்கிள்ஸ் எப்படி இருக்கும் பாருங்க, பார்த்தோன்னே தெரியுதா? இது என்ன ஷேப்லடா வருது அப்படின்னா இந்த இசட் ஷேப் போடுறோமா, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இசட் ஷேப்ல உங்களுக்கு டயக்ராம்லயும் கூட போட்டு காமிக்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம், டயக்ராம் போட்டு காமிச்சேன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஒரு நிமிஷம் ஸ்டூடெண்ட்ஸ், நான் டயக்ராம் போடுறேன். போடுறத பார்த்தோன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிரும். யா, இல்லாட்டினா இப்படி கூட வச்சு போடுறேன். ஒரே ஒரு செகண்ட் இருங்க. நான் டயக்ராம்ல எப்படி கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி போடலன்னா அப்புறம் தப்பு டீச்சர் வருவீங்கல்ல, அதுக்காக தான் நான் பண்ணேன், வேற ஒண்ணும் கிடையாது. சரி, இப்ப ஆல்டர்னேட் எக்ஸ்டீரியர் ஆங்கிள்ஸ்.
சரியா? சோ இது எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, இப்போ ஒரு இசட் ஷேப் போட்டேன்னா இசட் ஷேப்ல உள்ள வந்தா இன்டீரியர், இங்க இசட்டுக்கு வெளியே வந்திருக்கு. கரெக்டா? உங்களுக்கு பாக்குறதுக்கு இது இசட் ஷேப் மாதிரி தெரியுதா தெரியலையா? போத எனக்கு அதை சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க மேம். இது பாக்குறதுக்கு உங்களுக்கு இசட் ஷேப் மாதிரி தெரியுதா தெரியலையா? முத அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். எஸ், இது பாக்குறதுக்கு இசட் ஷேப் மாதிரி தான் இருக்கு. சரியா? கொஞ்சம் நம்ம தப்பா போடுவோம்ல, லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல போடுற இசட் ஷேப் மாதிரி இருக்கு. சரியா? சோ எக்ஸ்டீரியர் ஆங்கிள்னா இந்த இசட்டுக்கு வெளியே அப்படின்னா கொஞ்சம் இந்த லைனை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக தான் டாட்டர்ல போட்டு காமிச்சேன். சோ இந்த இடத்துல வர ஆங்கிளும் இந்த இடத்துல டாப்ல வர ஆங்கிளும் இந்த பாட்டம்ல வர ஆங்கிளும் ஈக்குவலா இருக்கும். சரியாடாமா? சொல்றது புரியுதா? இப்ப வந்து இப்ப நான் டயக்ராம்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி போட்டிருக்கேன். அதே மாதிரி இப்ப ரைட் ஹேண்ட் சைடு இசட் ஷேப்புக்கும் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஐடியா கிடைக்கும். சரியா? சோ இன்னைக்கு மொத்தம் எத்தனை ஆங்கிள்ஸ் பார்த்திருக்கோம்? ஆல்டர்னேட் இன்டீரியர்ஸ் ஆங்கிள் பார்த்திருக்கோம், அதே மாதிரி ஆல்டர்னேட் எக்ஸ்டீரியர் ஆங்கிள்ஸும் பார்த்திருக்கோம். கரெக்டா? சரி, அடுத்து வந்து இந்த ஒண்ணு பார்த்துடலாம். சரி, இது எப்படிமா இருக்கும்? இங்க பாருங்க, இது வரைக்கும் அக்யூட் ஆங்கிள் பார்த்தோம், இப்ப அப்டியூஸ் ஆங்கிள். சோ இந்த எப்படி இருக்கும்? இந்த இசட் ஷேப் பார்த்துருவோமா? உங்களுக்கு நான் சொன்னேன்ல, நார்மலா நம்ம போடுற இசட் ஷேப் மாதிரியே அந்த இசட் ஷேப் போட்டுட்டு பார்த்துடலாமா? இருங்க, உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுக்கு பேர் என்னன்னா ஆல்டர்னேட் எக்ஸ்டீரியர் ஆங்கிள். சோ இது எப்படி இருக்கும்? டீச்சர் இதுதான் எங்களுக்கு பார்க்க இசட் ஷேப் மாதிரி தெரியுதுன்னு கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க. இருந்தாலும் லெஃப்ட் சைடுக்கு ஒரு இசட், ரைட் சைடுக்கு ஒரு இசட் போடுறோம்ல, அதனால. சோ இங்க போடுற ஆங்கிள் எப்படிமா இருக்கு? பார்த்த உடனே இந்த ஆர்க்கை வச்சே சொல்லிடுவீங்க. அக்யூட்டா இருக்குமா அப்டியூஸா இருக்குமா, குறுங்கோணமா இருக்குமா விரிகோணமா இருக்குமா? பார்த்து நீங்களே சொல்லுங்க. அதே மாதிரி இங்க பாட்டம்ல நான் போடுறேன், இதை பாருங்க, ஆர்க் அழகா வைடா போதா? சோ அப்ப இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் அப்டியூஸ் ஆங்கிள். ஓகேவாடா? சோ இப்ப நம்ம பார்த்தது நாலு விஷயங்கள் பார்த்திருக்கோம். Alternate interior angles left and right எப்படி இருக்கும், alternate exterior angles left and right எப்படி இருக்கும், அதே மாதிரி கோ இன்டீரியர் ஆங்கிள்ஸ் எப்படி இருக்கும்ன்றதையும் நம்ம லெஃப்ட் அண்ட் ரைட்ல பார்த்துட்டோம். சரியா? சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம டெஸ்ட் எழுதிருவோமா? ரெடியா? யாரெல்லாம் டெஸ்ட்டுக்கு ரெடி? சரி, இப்ப நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், டெஸ்ட்டுக்கு ரெடி ஆயிக்கோங்க. நம்ம இந்த வடிவியல அடுத்த கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்ப்போம். சரியாம்மா? ஓகே, உங்களுக்கு நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? யா, ஓகே. யாமா, கொஸ்டின் காமிக்கிறேன், தெரியுதான்னு பாருங்க. இது நம்ம எந்த சாப்டர்ல எழுதுறோம்?
நேர் விகிதம் மற்றும் எதிர் விகிதத்துல, that is direct and என்னது இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பாடம் நம்பர் 4. சரியா? யூனிட் நம்பர் 4ல எழுத போற டெஸ்ட் எழுதிருவோமா? ஓகே. சோ என்னம்மா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்? விகிதம் காண்க. விகிதம் காண்க. எதுக்கு எதுக்கு விகிதம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? 20 கிலோமீட்டருக்கும் 150 மீட்டருக்கும். ஸோ விகிதம் காண்க 20 கிலோமீட்டருக்கும் 150 மீட்டருக்கும். ஸோ இது ஏற்கனவே நம்ம 6th ஸ்டாண்டர்ட்ல படிச்ச பேசிக் தான் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் இப்ப இந்த தடவை கொடுத்துருக்கேன். நீங்க ஆன்சர் பண்ணுங்க. Find the ratio of 20 kilometre to 150 kilometres. ஓகேவா? ஆன்சர் பண்ணிட்டீங்களா? அடுத்த கொஸ்டின் போடலாமா? எஸ், போலாமா அடுத்த கொஸ்டின்? சரி, அடுத்த கொஸ்டின் போறேன் இப்ப. யா, இப்ப என்ன கொடுத்திருக்கேன்? இந்த இடத்துல 110 is to X, அந்த டபுள் is to போட்டிருக்காங்கல்ல. சோ அதுக்கு எதுவும் சிம்பிள் இருக்கா? அதை எப்படி சொல்லுவீங்க? எங்க யோசிச்சு சொல்லுங்க. இல்லைன்னா நம்ம இதை அடுத்த கிளாஸ்ல கூட டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? சோ 8:88 இந்த விகிதங்கள் வந்து சமமா இருந்தா எக்ஸின் மதிப்பு காண்க. So find the value of X in the proportion. சரியா? சோ இதை கொடுத்திருக்க ரேஷியோல ஒரு ரூல் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த ரூலை யூஸ் பண்ணீங்கன்னா எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிச்சிருவீங்க. எங்க ட்ரை பண்ணுங்க பாப்போம். ரெண்டு பக்கம், இடது பக்கம் கொடுத்த விகிதமும் வலது பக்கம் கொடுத்த விகிதமும் சமம்ன்றதுக்கு கொடுத்திருக்காங்க. எக்ஸின் மதிப்பை காணுங்க. செஞ்சிருப்பீங்க நம்புறேன். அடுத்த கொஸ்டின் போனா, யா, இது நமக்கு பிடிச்ச வாழைப்பழ கணக்கு படிச்சிருவோமா? ஒரு டசன் வாழைப்பழங்களின் விலை 20 ரூபாய். ஒரு டசன் வாழைப்பழங்களின் விலை 20 ரூபாய் எனில் 48 வாழைப்பழங்களின் விலை என்ன? ஒரு டசன்னா மொத்தம் எத்தனை இருக்கும்னா 12 இருக்கும். சரியா? சோ அதனால சம்ம வந்து கவனமா செய்யுங்க. If the price of one dozen banana is 20 rupees, what is the price of 48 bananas? ஒரு டசன்கள் வாழைப்பழங்களின் விலை 20 ரூபாய் அப்படின்னா 48 வாழைப்பழங்களின் எண்ணிக்கை என்னவா இருக்கும்? சரியா? 1 மினிட் டைம் தரேன், எங்க செஞ்சிருங்க பாப்போம். அடுத்த சம் போடலாமா?
அதே மாதிரிதான் இந்த சம்ம. அது பனானா வச்சு ஒரு குட்டி சம் பார்த்தோம். இப்ப வந்து ஆப்பிள் வச்சு வேற மாதிரி ஒரு சம் பார்க்கிறோம். சரியா? 8 ஆப்பிள்களின் விலை 56 ரூபாய் எனில் 12 ஆப்பிள்களின் விலை என்ன? 8 ஆப்பிள்களின் விலை 56 ரூபாய் எனில் 12 ஆப்பிள்களின் விலை என்ன? If the price of 8 apple is rupees 56, then the price of 12 apple is dash. If the price of 8 apple is rupees 56, then the price of 12 apple is dash. Sum செஞ்சிட்டீங்களா? அடுத்த சம் போலாமா? யா, ஓகே. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின்மா இது. சரியா தவறா என கூறுக. ஒரு விடுதியில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையும் அவர்கள் உண்ணும் உணவின் அளவும் நேர் விகிதத்தில் இல்லை. கொஸ்டினை நல்லா கவனிங்க. ஒரு விடுதியில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையும் அவர்கள் உண்ணும் உணவின் அளவும் நேர் விகிதத்தில் இல்லை. சரியா? டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ல இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது சரியா தவறான்னு சொல்லி சொல்லணும். சரியா? Say true or false. If the number of students in a hostel and the amount of food they consume are not in the direct proportion. நேர் விகிதம்னா என்ன அர்த்தம்? டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ல இல்லையா? இந்த எக்ஸாம்பிள் வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷனுக்கு ஒரு உதாரணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க யோசிச்சு ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க. கான்செப்ட் தெரிஞ்சா ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஆன்சர் பண்ணலாம். கொஸ்டின் ஒரு தடவை ரீட் பண்ணவா தமிழ்ல, இல்ல இங்கிலீஷ்ல ரீட் பண்ணுமா ஸ்டூடெண்ட்ஸ்? எதுனாலும் சொல்லுங்க. ஒரு விடுதியில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையும் அவர்கள் உண்ணும் உணவின் அளவும் நேர் விகிதத்தில் இல்லை. ஆன்சர் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த கொஸ்டின் போலாமா? This is question number 6மா. 6 பழரச பாட்டில்களின் விலை 210 ரூபாய். நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் வாங்குறோம்ல, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 பாட்டில்ஸ் விலை வந்து 210 ரூபாய்னா 4 பாட்டில்களோட விலை என்ன? If the cost of 6 juice bottles is rupees 210, then what is the cost of 4 juice bottles? 6 பழச்சாறுகளின் விலை வந்து பாட்டில்களின் விலை 210 எனில் 4 பழச்சாறுகள் பாட்டில்களின் விலை என்ன? ஆன்சர் பண்ணிட்டீங்களா? அடுத்து போலாமா?
7 கிலோகிராம் வெங்காயத்தின் விலை ரூபாய் 84 எனில் 180 ரூபாய்க்கு வாங்கிய வெங்காயத்தின் எடை. 7 கிலோ வெங்காயம் வாங்கியிருக்கேன்ப்பா 84 ரூபாய்க்கு. சரியா? அப்ப 180 ரூபாய்க்கு நான் எத்தனை கிலோ வெங்காயம் வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. If the cost of 7 kg of onion is rupees 84, what is the weight of the onion bought for rupees 180? 7 kilo வெங்காயத்தை 84 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அப்ப 180 ரூபாய்க்கு எத்தனை கிலோ வெங்காயம் வாங்க முடியும்? கவனமா செய்யுங்க. அடுத்து போடலாமா? கொஸ்டின் பாருங்க. A is equal to 2b. If A is equal to 2b, then A is to B is equal to dash. A is equal to 2b ன்னு கொடுத்திருக்காங்க. ஏனெனில் A is to B இன் மதிப்பு காண்க. A is to B யோட மதிப்பு எப்படி இருக்கும்? நாலு ஆப்ஷன்ல எதுன்றதை நீங்க கண்டுபிடிங்க. 2:1, 1:2, 3:4 இல்ல 4:3? ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஆன்சர் பண்ணிடலாம். பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்து போடலாமா? சரி, இங்க பாருங்க. 12 பசுக்கள் ஒரு புல்தரையை 9 நாட்கள், சாரி, 12 பசுக்கள் ஒரு புல்தரையை 10 நாட்கள் மேய்கின்றன. சரியா? சோ கொஸ்டின் நம்பர் 9மா, நல்லா கவனிச்சுக்கோங்க. 12 பசுக்கள் ஒரு புல்தரையை 10 நாட்களுக்கு சாப்பிட தேவையான புல் இருந்திருக்கு. அப்ப அதே இடத்துல 20 பசுக்கள் அந்த புல்தரையை எடுத்துக்கொள்ளும் நாட்கள் எத்தனை? சரியா? கொஸ்டின் புரியுதா? 12 cows can grass a field in 10 days. அதே இது இப்ப 20 cows இருந்தானா, 20 cows will grass the same field in dash days. அதே புல்தரையை 12 மாடை வச்சு 10 நாளைக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. தேவையான புல் அங்க இருந்திருக்கு. அதே அளவுள்ள இடத்துல 20 மாடுகள்ல நம்ம சாப்பிடுற மேய விட்டோம் அப்படின்னா எத்தனை நாட்கள் தான் அந்த புல் நமக்கு தேவைப்படும்? டீச்சர், மாடு புல்ல மேயறதுக்கு கூட டீச்சர் கணக்கு தேவைன்னா கண்டிப்பா. அதனாலதான் இந்த கொஸ்டினை நான் உங்களுக்கு எடுத்தேன். செஞ்சிருப்பீங்க நம்புறேன். அடுத்து போடலாமா? சரி, ஓகே. லாஸ்ட் கொஸ்டின்மா, ட்ரூ ஆர் ஃபால்ஸ், சரியா தவறா என கூறுக. 5:7 என்பது 21:15க்கு சமமான விகிதமா? The ratio of 5:7 is equivalent to 21:15. எங்க குயிக்கா ஆன்சர் பண்ணிருங்க. லாஸ்ட் கொஸ்டின். 5:7 என்பது 21:15க்கு சமமான விகிதமா, ஈக்குவலன்ட் ஃபிராக்ஷனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்களே கண்டுபிடிச்சிருங்க, ஆமாவா இல்லையா?
குவிக்கா ஆன்சர் பண்ணிடலாம். இதெல்லாம் நம்ம சிக்ஸ்லயே படிச்ச கான்செப்ட் தான். சரியா? ஓகே, யாருக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்கா? இன்னைக்கு நம்ம நடத்துற கான்செப்ட் புரியும். இது வரைக்கும் கிளாஸ் எடுக்கிற எல்லாத்துக்குமே சைமல்டேனியஸா டெஸ்ட்டும் வச்சுட்டு இருக்கோம். ஸோ நல்லா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நம்புறேன். சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? யாருக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா தாராளமா கேட்கலாம். ஓகேவாம்மா? சரி, கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூடா, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய் ஹிந்த்.